Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மருத்துவத்தை பற்றி சொல்ல போகிறேன். நீங்கள் ஆங்கில மருத்துவம், தமிழ் வழி மருத்துவம், இயற்கை மருத்துவம் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இப்போ நான் முத்திரை எப்படி செஞ்சு அந்த முத்திரை மூலிமா உடலில் இருக்கிற நோயை எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குற முத்திரைக்கு பேர் கழிவு முத்திரை. இந்த கழிவு முத்திரை நம்ம செய்கிறதுனால உடலில் இருக்கிற எல்லா கழிவுமே வெளியேறி உடம்பு தூய்மையாயிரும், மனசு தூய்மையாயிரும், உடலில் இருக்கிற எல்லா நோயும் குணமாயிரும். கிட்டத்தட்ட வயிறு தூய்மையானவே எல்லா நோயுமே குணமாயிரும், கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த முத்திரை கழிவு முத்திரை செய்கிறது மூலிமா உங்களுக்கு உடல் நல்லா தூய்மையாக இருக்கும். உடல் தூய்மையாயிருச்சுன்னா மனசும் தூய்மையாயிரும். பாருங்கள், இந்த கழிவு அப்படிங்கிறது எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசில் இருந்தாலும் அது பேரும் கழிவு தான். அந்த எதிர்மறையான எண்ணங்களும் வெளியேறி நம்ம மனசும் தூய்மை அடையும். உடலில் இருக்கிற கழிவு ஏறி உடல் புத்துணர்ச்சி அடையும். உடல் புத்துணர்ச்சி அடைஞ்சிச்சின்னா உடம்புல இருக்கிற எல்லா நோயுமே குணமாயிரும். தயவு செஞ்சு இந்த கழிவு முத்திரையை நீங்கள் செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு அதில் காமிக்கிறேன். அந்த கழிவு முத்திரை செய்கிறதுக்கு பத்மாசனத்தில் உட்காந்து தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. முடிஞ்சவங்க பத்மாசனத்தில் உட்காரலாம், முடியலைன்னா சும்மா சமணங்கால் போட்டு உட்காரலாம். அதுவும் என்னால் முடியல அப்படின்னா ஒரு சோபாவிலையோ ஒரு சேர்லேயோ உட்காந்து நம்ம செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை எப்படி செய்கிறது அப்படின்னு நான் காமிக்கிறேன் வாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த முத்திரைக்கு பேர் கழிவு நீக்க முத்திரை அல்லது தூய்மைப்படுத்தும் முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம பெருவிரலை நம்ம மோதிர விரலினுடைய அடி ரேகை பாருங்கள், மூன்றாவது ரேகையை பெருவிரலினுடைய நுனியினை தொட்டுக்கிட்டு அப்படியே நம்ம பத்மாசனத்தில் உட்காரலாம், இல்லை நார்மலாக உட்காரலாம். முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை படுத்த படுக்கையாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னா படுத்துக்கிட்டே கூட நம்ம இதை செய்யலாம், தப்பு இல்லை. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இது இப்படியே வச்சுட்டு உட்காந்துட்ருக்கணும். நம்ம மூச்சு நல்லா மெதுவாக இழுத்து மெதுவாக விடணும். ஒரு 15 to 20 நிமிஷம் செய்யுங்க. இதை செய்கிறதுனால நம்ம உடம்புக்கு உடம்புல ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற கழிவுலாம் வெளியேறும், நச்சு பொருட்கள்லாம் உடம்புலேருந்து வெளியேறும், உடல் தூய்மை அடையும், புத்துணர்ச்சி அடையும், எல்லா நோயுமே நம்மளை விட்டு போயிடும். மனதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் நீங்கி எதிர்மறையான எண்ணங்கள்லாம் வெளியேறி மனதும் தூய்மை அடையும், உடலும் தூய்மை அடையும். தயவு செஞ்சு எல்லோரும் பண்ணுங்கள். ஹரே கிருஷ்ணா.